Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், உங்கள் பெயருக்கு பின்னால் இருக்கும் இரகசியம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? பெயரில் என்ன உள்ளது என ஷேக்ஸ்பியர் கூறியுள்ளார். ஆனால் உங்கள் பெயர் உங்கள் வாழ்க்கையில் இன்றியமையாத முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. உங்கள் தனித்துவம் மற்றும் பர்சனாலிட்டியை வரையறுப்பதே உங்கள் பெயர்தான். சில நேரங்களில் உங்களின் தனிக்கூறுகள் மற்றும் விதியை பிரதிபலிக்கும் உங்கள் பெயர். உங்கள் பெயர் உங்களின் பர்சனாலிட்டியை வலிமிக்க வகையில் தாக்கும். உங்கள் பெயரின் முதல் எழுத்து நீங்கள் எப்படிப்பட்டவர் என்றும் வாழ்க்கையில் உங்கள் திறனை பற்றியும் வெளிப்படுத்தும். உங்கள் தேர்வுகளை உறுதிப்படுத்தும் சக்தியும் உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கும் முடிவுகளும் உங்கள் பெயருக்கு உள்ளது.
tamilvoice.com.
சரி, உங்கள் பெயருக்கு பின்னால் இருக்கும் இரகசியம் என்னவென்று தெரியுமா? தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் இதை கேளுங்கள். ஏ என்பது குறிப்பிடத்தக்க எழுத்தாகும். உங்கள் பெயர் ஏ என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் உறுதியான ஒரு நபராக இருப்பீர்கள். அதிகார தோரணையுடன் பிறரை வழிநடத்துவீர்கள். மேலும் தீரச் செயல் புரிந்திட தொடர்ந்து முயற்சிப்பீர்கள். வாழ்க்கை மீது வலுவான ஈடுபாடு இருக்கும். அதேபோல் யாரையும் சாராமல் இருப்பீர்கள். உங்களின் துணிவு, நேர்மை மற்றும் உடல் அம்சம் ஈர்க்கும் வகையில் இருக்கும்.
tamilvoice.com.
எழுத்து பி. உங்கள் பெயர் பி என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் உணர்ச்சி பூர்வமானவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் தைரியசாலியாகவும் அன்பு உள்ளவராகவும் இருப்பீர்கள். உங்கள் காதலரின் அன்பின் வெளிப்பாடாக கிடைக்கும் பரிசுகளை சந்தோஷத்துடன் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களை மற்றவர்கள் செல்லம் கொஞ்ச வேண்டும் என நினைப்பீர்கள். அதேபோல் உங்கள் துணையை எப்படி கொஞ்சுவது என்பதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
tamilvoice.com.
எழுத்து சி. உங்கள் பெயர் எழுத்து சியில் தொடங்கினால் பல்துறை அறிவு வாய்ந்த தகுதி வாய்ந்த திறமைசாலியாக இருப்பீர்கள். மென்மையானவராக இருந்தாலும் பணத்தை தண்ணீராக செலவழிப்பீர்கள். இயற்கை மற்றும் பிறவி பேச்சாளராக இருக்கும் நீங்கள் சொல்வன்மை பேச்சாற்றலுடன் விளங்குவீர்கள். எழுத்து டி. உங்கள் பெயர் டி என்ற எழுத்தில் தொடங்கினால் அளவுக்கு அதிகமான மனத்தின்மை, வணிகம் புரியும் அறிவு, ஆளுமை போன்ற குணங்களை கொண்டிருப்பீர்கள். தொழில் புரிய பிறந்தவர் நீங்கள்.
tamilvoice.com.
சுத்தத்தின் மீது அதிகமான கவனம் செலுத்துவீர்கள். நம்பிக்கை மிக்கவராக விளங்கும் நீங்கள் பிறருக்கு உதவிடும் குணத்தை கொண்டிருப்பீர்கள்.
எழுத்து இ. பிறரிடம் தொடர்பு கொள்வதில் வலிமை மிக்கவர்களாக இருப்பீர்கள். மென்மை மிக்கவரான நீங்கள் உங்கள் சுதந்திரத்தை விரும்புவீர்கள். காந்த பர்சனாலிட்டியை கொண்டவரான நீங்கள் நண்பர்களை சுலபமாக பெறுவீர்கள். காதல் என்று வரும்போது நீங்கள் அவ்வளவு உண்மையாக இருப்பதில்லை.
tamilvoice.com.
எழுத்து எஃப். உங்கள் பெயர் எஃப் என்ற எழுத்தில் தொடங்கினால் திட்டமிடுவதில் நீங்கள் சிறந்தவராகவும் நம்பிக்கை மிக்கவராகவும் விளங்குவீர்கள். பிறரின் மீது அக்கறை கொள்வதிலும் உங்களை சுற்றியுள்ளவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பதிலும் நீங்கள் வல்லவராக இருப்பீர்கள். நம்பிக்கையாளரான நீங்கள் சிறந்த நகைச்சுவை உணர்வுடன் விளங்குவீர்கள்.
tamilvoice.com.
எழுத்து ஜி. நோக்கத்துடனான நபராக நீங்கள் இருப்பீர்கள். முதுமை இயல்பு மற்றும் தத்துவமிக்கவராக இருப்பீர்கள். வரலாற்றை படிக்கவும் பயணம் செய்யவும் விரும்புவீர்கள். மதத்தின் மீது அதிக ஈர்ப்புடன் இருப்பீர்கள். உங்கள் போக்கில் வாழவே விரும்புவீர்கள். உங்கள் விஷயத்தில் அடுத்தவரின் அறிவுரைகள் மற்றும் தலையீட்டை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். எழுத்து எச். எச் என்ற எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்கினால் நீங்கள் பணத்தை சேர்ப்பவராக இருப்பீர்கள். புதுமையான சக்தியை குறிக்கும் இந்த எழுத்து சுயமாக ஊக்குவித்து பிறரை சிறப்பான முறையில் கட்டுப்படுத்துவீர்கள். எழுத்து ஐ. நல்லது எதுவோ அதற்காக வாழ்பவர் நீங்கள். மேலும் தைரியசாலியாக திகழ்வீர்கள். அழகு மற்றும் நேர்த்தியுடன் இருப்பீர்கள். ஃபேஷன் துறையில் மற்றும் இதர புதுமையான துறையில் சிறந்த எதிர்காலம் அமையும். எழுத்து ஜே. ஜே என்ற எழுத்து மிகப்பெரிய லட்சியத்தை குறிக்கும். உங்கள் பெயர் ஜே என்ற எழுத்தில் தொடங்கினால் உங்களுக்கு தேவையானவற்றை அடையும் வரை எதற்காகவும் விட்டு கொடுக்காமல் அதை அடைய ஓடுவீர்கள்.
tamilvoice.com.
உங்களுக்கு ஏற்ற வகையிலான அல்லது உங்களை விட ஒசத்தியான ஒரு வாழ்க்கை துணையை தான் நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள். எழுத்து கே. ஒளிவு மறைவுடன் வெட்கப்படும் குணத்தை கொண்டவர் நீங்கள். நீங்கள் திடமானவராக இருந்தாலும் உணர்ச்சி பூர்வமாக இருப்பீர்கள். சூழ்நிலைக்கு தக்கவாறு சுய உறுதி கூறும் நபராகவும் பொறுப்பை கையில் எடுக்கும் நபராகவும் விளங்குவீர்கள். வாழ்க்கையில் அர்த்தமுள்ளதாக எதையும் செய்ய வேண்டும் என நினைப்பீர்கள். நீங்கள் விரும்பியவர்களை அன்புடன் பார்த்துக் கொள்வீர்கள்.
tamilvoice.com.
எழுத்து எல். வாழ்க்கையில் நிலை கொள்ள அதிகமாக துடிப்பீர்கள். அடிக்கடி உறவுகளை மாற்றும் நீங்கள் யாருடனும் ஆழமான காதலை கொண்டிருக்க மாட்டீர்கள். தொழில் ரீதியாக அதிகமாக சம்பாதிக்கும் உங்களுக்கு நல்ல விதமான தொழில் வேலை அமையும். எழுத்து M.
tamilvoice.com.
M என்ற எழுத்து தைரியம், அறிவு மற்றும் கடின உழைப்பை குறிக்கும். உண்மையான நட்பை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது.
எம் என்ற எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்கினால் நீங்கள் உண்மையுள்ள நண்பனாக இருப்பீர்கள். அறிவுரை வழங்குவதில் வல்லவராக இருக்கும் உங்களுக்கு நம்பத்தகுந்த துணை கிடைக்கும். உறவு முறையில் ஈடுபடும் போது தன்னை முழுவதுமாக அதில் அர்ப்பணித்துக் கொள்வார்கள்.
tamilvoice.com.
எழுத்து என். என் என்ற எழுத்து ஓவிய திறனை குறிக்கும். துடிப்பு மற்றும் முயற்சி வேட்கையுடைய பண்பை கொண்டவரான உங்களை பிறரிடம் இருந்து விலக்கியே வைக்கும். அனைத்திலும் முழுமையை எதிர்பார்க்கும் நீங்கள் உங்கள் துணையை தேர்ந்தெடுப்பதிலும் மிகவும் அக்கறை கொள்வீர்கள். எழுத்து ஓ. அனைத்தையும் விட அறிவு மற்றும் கல்விக்கு முக்கியத்துவம் அளிப்பீர்கள்.
tamilvoice.com.
உங்கள் பெயர் ஓ என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் ஆசிரியராகவோ எழுத்தாளராகவோ வருவீர்கள். ஒழுக்கத்துடன் இருக்கும் நீங்கள் எது நல்லதோ அதன் பக்கமே நிற்பீர்கள். உங்கள் துணையிடமும் அதே குணத்தை தான் எதிர்பார்ப்பீர்கள். எழுத்து பி. உங்கள் பெயர் பி என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் திறமையாகவும் அறிவு கூர்மை மிக்கவராகவும் புதுமை மிக்கவராகவும் இருப்பீர்கள். படபடவென பேசும் உங்களுக்கு எப்படி குதூகலமாக இருப்பது என தெரியும். உடல் தோற்றத்தில் முக்கியத்துவம் கொடுக்கும் நீங்கள் நல்ல அழகான துணையைத்தான் தேடுவீர்கள்.
tamilvoice.com.
எழுத்து கியூ. கியூ என்ற எழுத்தில் பெயர் தொடங்குபவர்கள் நல்ல எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் இருப்பீர்கள். பலரும் நாடக ஆசிரியர்களாகவும் இசையமைப்பாளர்களாகவும் நடிகர்களாகவும் இருப்பார்கள். அவர்களுக்கு திடமான கருத்துக்கள் இருக்கும். அவர்களுக்கு தனித்துவமான பர்சனாலிட்டி இருக்கும். ட்ரெண்டை பின்பற்றாமல் புதிதாக உருவாக்குவார்கள்.
tamilvoice.com.
எழுத்து ஆர். உண்மையான, கருணையான மற்றும் அன்புமிக்க மனிதராக இருப்பீர்கள். சவால்கள் என்றால் உங்களுக்கு பிடிக்கும். அதேபோல் அனைத்தையும் சுலபமாக எடுத்துக் கொள்வீர்கள். அமைதியுடன் வாழ விரும்பும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற நல்ல துணையை தேடுவீர்கள். எழுத்து எஸ். எஸ் என்பது பாலுணர்வு, கவர்ச்சி மற்றும் கொடை உணர்வை குறிக்கும். உங்களுக்கு கவர்ச்சி என்றால் பிடிக்கும். அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கவே விரும்புவீர்கள். புதிய ஐடியாக்கள், நிகழ்வுகள் போன்றவைகளை உருவாக்கி அதனை வெற்றி பெற வைக்க கடினமாக உழைப்பீர்கள். இந்திரியம் சம்பந்தமான கனவு காணும் நபராக நேர்மையாக மனக்கிளர்ச்சியுடன் செயற்படுவீர்கள். அதேபோல் காதலில் விழாமலும் இருக்க முடியாது. சிறந்த அரசியல்வாதி, நடிகன் அல்லது மொடலாகவும் இருக்கலாம்.
tamilvoice.
எழுத்து டி. எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். சில நேரம் அளவு கடந்த சுறுசுறுப்பால் உங்களால் உறவுகளை பராமரிக்க முடியாது. உங்கள் தொழிலில் கவனம் செலுத்த விரும்பும் உங்களுக்கு நினைத்தபடி வேலை நடைபெறவில்லை என்றால் மனவலி உண்டாகும். மனதளவில் திடமானவராக விளங்கும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். எழுத்து யு. அறிவுமிக்க தனித்துவமான இந்த நபர்கள் சிறந்த ஓவியர்கள் மற்றும் எழுத்தாளர்களாக விளங்குவார்கள். இதையும் ஒழுங்கற்ற முறையில் பராமரிக்காமல் செயற்படுவார்கள். அதனால் இவர்களுடன் வாழ்வது சற்று கடினமாக விளங்கும். ஒருத்தரை திருமணம் செய்வதற்கு பதில் பல பேருடன் உறவில் ஈடுபடும் அனுபவம் கிட்டும்.
Tamil voice.
எழுத்து வி. வி என்ற எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்கினால் நீங்கள் ஒரு நடைமுறைவாதியாக திகழ்வீர்கள். உண்மையுள்ள காதல் உள்ளம் கொண்ட மென்மையான இதயம் உள்ளவராக இருப்பீர்கள். ஆற்றல் வாய்ந்த குணத்துடன் இருப்பதால் வாழ்க்கையில் பலவற்றை சாதிப்பீர்கள். இருப்பினும் காதல் என்று வந்துவிட்டால் மிகவும் பாசிட்டிவ் குணமுடையவராக இருப்பீர்கள்.
Tamil voice.
எழுத்து டபிள்யூ. டபிள்யூ என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்களை கொண்டவர்கள் கொடை உள்ளத்துடன் இருப்பீர்கள். பாசமிக்க சிறந்த காதல் உள்ளம் கொண்டவராக இருப்பீர்கள். அவர்களை புரிந்து கொள்வது கடினமாக இருந்தாலும் தெரிந்து கொள்வது உத்தமமாகும். வாழ்க்கையில் எந்த ரகசியத்தையும் அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். மனதில் பட்டதை பேசும் அவர்கள் தெரிந்தே எதையும் மறைப்பதில்லை. எழுத்து எக்ஸ். சொகுசை விரும்பும் உங்களை சுலபமாக வழி நடத்தலாம். ஆனால் ஒப்பிய பொறுப்பில் ஈடுபடுத்திக் கொள்ள விரும்ப மாட்டார்கள். வாழ்க்கையில் சொகுசையும் சுகத்தையும் எதிர்பார்ப்பீர்கள். இயற்கையாகவே வலிய போய் எதிர்ப்பாளினரிடம் அதிகமாக வலிவீர்கள்.
tamilvoice.com.
எழுத்து வை. சுதந்திரத்தை குறிக்கும் வை என்ற எழுத்தில் பெயர் தொடங்கினால் நீங்கள் ஒரு துணிச்சல் மிக்க தொழிலதிபராக இருப்பீர்கள். எந்த ஒரு இடர்பாட்டை எடுக்கவும் தயங்க மாட்டீர்கள். செயல்திட்ட முன்னேற்றமுடைய யோசிப்பாளரான நீங்கள் பிறரை ஈர்ப்பீர்கள். சுத்திகரிக்கப்பட்ட இவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் நல்லதை பார்த்து மகிழ்வார்கள். எழுத்து இசட். இந்த எழுத்தை உடைய பெயரை பார்ப்பது அரிது. இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். இவர்கள் ஒரு சிறந்த கவுன்சிலராக இருப்பார்கள். பிறரை பற்றி நன்கு புரிந்து கொள்வார்கள். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், உங்கள் பெயருக்கு பின்னால் இருக்கும் இரகசியம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.